மிகு சிறப்புமிகு இந்த மாநாட்டினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணா கரிகோல்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே விழா பேருரை ஆற்ற வருகை தந்துள்ள எங்களின் முகவரி, திராவிட இயக்கத்தின் மூன்றாம் தலைமுறை, இன்றைய தமிழகத்தின் வழிகாட்டி, நாளைய பாராளுமன்றத்திற்கு புதிய பாதை அமைத்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், எங்கள் இயக்கத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் எழுச்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் அவர்களே, இங்கே காலையிலே வருகை தந்து சிறப்புரையாற்றி சென்றுள்ள மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் கேடிஆர் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி சென்றுள்ள மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் பாண்டியன் அமைச்சர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் அவர்களே, முன்னாள் மேயர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணா வி வி ரஜன் செல் ராஜன் செல்லப்பா அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி எங்கள் பொதுச் செயலாளருக்கு இடம்பெறும் வழியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கு நாம் எல்லோரும் தமிழ்நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் என்றால் அதற்கு தியாகி சங்கரலிங்கனார் அவர்களை யாரும் நம்மால் நினைக்காமல் இருக்க முடியாது. அவர் செய்த தியாகத்தால் தான் சென்னை மாகாணம் மெட்ராஸ் ஸ்டேட் இன்றைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போல கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன்தோன்றி மூத்த குடி என்ற தமிழும் தமிழ் மக்களுக்கும் இன்றைக்கு போற்றப்படும் சொன்னால் அந்த தமிழ் மொழிக்காக இன்னுயிர் காத்த தாளமுத்து நடராசன் அவர்களை பற்றி இன்றைக்கு நம்மால் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அதே போல ஒரு சாமானியன் இந்த நாட்டினுடைய கிங் மேக்கராக திகழ முடியும் என்பதற்கு சான்றாக விருதுநகரிலே பிறந்த ஒருவர் டெல்லியிலே பிரதமர்களை உருவாக்கினார் என்று சொன்னால் அதற்கு பெருந்தலைவர் காமராஜரை யாராலும் நினைக்காமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட வரலாறுகள் கொண்டிருந்த நம்முடைய சங்கம் அண்ணன் சொன்னதைப் போல எதிலும் பற்று இருக்கலாம், அது வெறியாக மாறவிடக்கூடாது என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பிற்கு குறிப்பாக எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் முன்பு ஒரு நிமிடம் பேச வாய்ப்பளித்த அண்ணன் கரிகோல் அவர்களுக்கும் இந்த சங்கத்திற்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.